ம்.
போயிட்டாங்க.
வா.
ஏய் லைவ் போட்டானே.
வருது, பின்னாடி வருது.
மெதுவா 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 நிழல் படுறா. ஆங்கில ஏறாத, பழைய சொல்றேன், ஆங்கில ஏறாத. பிறகு போலீஸை உள்ள இறக்கி பூராத்தையும் வீட்டுக்கு அனுப்பி நாங்க மட்டும் தான் இருப்போம்.
ம் ம் ம். ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
என்ன பாட்டி கடைசி வண்டி போட்டு காட்டிட்டு போயிட்டாங்க. போட்டியில பாரியா கொம்பு தலையும் வம்பா தெரியுது. மாடசாமி கிட்ட போட்டு என்ன தாடி மாடு போகும்போது ஏற்றி இருக்காரு. முதலாவதாக எம் எம் ராஜாபுரம் சங்கர சிவேரியா, எம் கண்ணன் சேலம் குலமா, கல்விகராஜ் சேரன் பிள்ளையார் செங்கப்படையா, புத்திசா பூதலூரா, நாய்க்கடை முருகன் அவனியா புறமா, தர்மலிங்கம் புது சின்ன செய்தி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குலமா, வாக்கியச்செடி விளாத்திகுளம் முனி சாந்தன் விளாத்தி குலமா, புளியம்மா வெற்றி புகழ் மேல மாவட்ட மலையாள சென்றவங்க
ஆ ஆ. ஃபோன்.
வடக்கு செல்வ உமா மகேஸ்வரி குரலைய பட்டியா, ஜே சூர்யா ஏஎம் பட்டியா.
என் ஃபோனு தான், என் ஃபோனு தான்.
முதலாவதாக எம் எம் ராஜா பொருள் சங்கர பேரி, எம் எம் ராஜா பொருள் சங்கர பேரியா, சேரன் பிள்ளையார் ரத்தனம் தர்மராஜ டீக்கல சமுராய் செங்கப்படையா, எம் கண்ணன் வேலம் குலமா.
இரு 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 இரு.
கட்டுமேல பாண்டா பாரியா மாடுகளா குதிரைகளா? தருமலிங்கம் புது சின்னையாபுரம் ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குலமா. 6 7 ஜோடி கால்கள் பின்னி குழந்தை நாய்க்கடை முருகன் அவனியா புறமா. கடுமையான பாலத்தா தர்மராஜ் புத்திசா தர்மசாமி நாயக்கர் நிர்வாக புத்திசா பூத்த நூறா, சேரன் பிள்ளையார் ரத்தம், சேரன் பிள்ளையார் ரத்தம் தர்மராஜ் தமிழ் செங்கப்படையா, வண்டு முருகனா, எம்ம மாரி ராஜாவா, சட்டமா.
செல்வமா? கடுமையான போராட்டம். ஆப்பனூர் வட்டு முருகனா, வைப்பார் ராஜாவா, சக்கமாலயம் செல்வமா? கடுமையான போராட்டம். நீங்க மெதுவா போட்டுவா. ஏய் லிங்கா மெதுவா போடு. மாடு ரொம்ப தள்ளி வைக்கிறா. முதல் பரிசு பெறுவதற்கு இன்னும் ராஜா பெறுவது சங்கர பேரியா, ராமநாதர் மணிக்கலாம் வைப்பாரா, சேரன் பிள்ளையார் ரத்தம் தர்மராஜ் தமிழ் செங்கப்படையா முதல் பரிசு பெறுவதற்கு. நான்காவது தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் ஜிவி மார்க்கெட்டை சட்டமன்ற உறுப்பினர் விளாத்தி குலமா. போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. உமா மகேஸ்வரி குரலையம்பட்டி தேவப்படியா யாரு போறது முருகனே. உமா மகேஸ்வரி குரலையம்பட்டியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சங்கரப்பேரி மாரி ராஜாவா, வண்டு முருகனா, நூத்தி முத்தா, செக்கமாலயம் செல்வமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெரு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பிறகு வண்டு முருகனா, நூத்தி முத்தா, ஆப்பனூர் வண்டு முருகனா, நூத்தி முத்தா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, தோரந்தை முருகனா? கடுமையான போராட்டம். சக்கமானவர் செல்வமா? 22 ஜோடி காலையில் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிறந்தி கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சட்டமன்ற உறுப்பினர் ஜி வி மார்க்கண்டேயர் முதலாவதாக.
செல்லடு.
தர்மலிங்கம் புது சென்னையாபுரம் சூர்யா டிராவல்ஸ் இணைந்து முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தியாத்த முத்து. இரண்டாவதாக சேரன் பிள்ளையார் நத்தம் தர்மராஜ் ஜமீன் செங்கப்படை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். மூன்றாவதாக ராமநாயக்கர் வேக மணிக்கலா வைப்பார் எம் எம் ராஜாபுர சங்கர பேரி மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் சங்கரப்பேரி மாரிராஜா. நான்காவதாக எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர் செல்வம். ஐந்தாவதாக கவரிமுத்து வடக்கு சிலுக்கம் வெட்டி ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தலைவர் கலை. ஆறாவதாக உமா மகேஸ்வரி குரலையும் பற்றி ஓட்டி வருகின்ற சாரதி துவரத்தை முருகன். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பிறகு அதான் அடி அடி. ஆமா அடா மாடு கட்டி இங்கிட்டு வாங்க அடி அப்படி இந்த பக்கம். முதல் பரிசு பெறுவதற்கு துண்டினத்த முத்தா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, ஆப்பனூர் வண்டு முருகனா?
லைட்டா ஓட்டு வைக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவது சட்டமன்ற உறுப்பினர் இந்த பந்தயத்தை முயற்சி நடத்தி கொண்டிருப்பவர் ஜி.வி. மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் முதலாவதாக. தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாயக்கர் எம்.எம். ராஜாபுரம் மணிக்கலா வைகோ முனி சந்த மூன்றாவதாக.
இடம் இல்லையா? கட்டாய் கட்டாய் வருது, கட்டாய் கட்டாய் வருது.
எஸ்.எஸ். சிவா சூரங்குடி முத்து மூலக்கரை முத்துஸ்ரீ மூலக்கரையா.
என்ன விக்க சார்?
தர்மலிங்கம் புது சின்னையாபுரம்.
ஐயோ, ஒருத்தர் எடுத்திருக்கா, யார் அடையாளம் தெரியல. ஆ, கரெக்டாக கேடிசி டிப்போ பஸ் ஸ்டாப்புக்கு உள்ள ஒருத்தர் நின்றுருந்தான். ஆ sir, union office, union office. ஆ, அந்த இவர் விக்கி கடைக்கு பக்கத்தில் அந்த இது கரெக்டாக அந்த மளிகை கடை ஒரு இருக்கும்லாண்ணே. ஆ, குப்பாரெட்டி கடையா, அந்த கடைக்கிட்ட தான். வீடியோக்காரன் செல்லு கேளுக்கு தருவாங்க. ஆ.
பிரிச்சு எடுக்காங்க.
பைக் ஸ்லோவாக இருக்கும், பஸ் ஸ்டாண்டே போயிடும். ஏ பச்சை கொடியில ஓட்டியா? ஏய் பச்சை கொடியா இழுத்து ஓட்டியா? அண்ணா எடுத்தா வந்திருக்கு. ஆ ஆ ஆ, சரி சரி. மெதுவா மெதுவா மெதுவா. ஓட்டு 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 ஓட்டு. Hello hello. ஆ சரிண்ணே சரிண்ணே. ஆ.
லைட் ஆஃப் பண்ணிக்க.
இல்லை இல்லை. கடத்தி விடு, கடத்தி விடு. ஆ ஆ. அது ஜப்பர் மாடு வெட்டுது அது. இல்லை இல்லை இல்லை, முன்ன வை. சூரிய மறைக்க, கரெக்டாக மறைக்க.
நான்காவதாக நான்காவதாக தெற்கில் கிருஷ்ணன் கல்லூரி நான்காவதாக சின்னராஜ் நினைவாக. முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சுற்றத்த முத்தா கச்சேதலான கலையா.
ஆள் மாறி இருப்பார். வைப்பார் ராஜா. போட்டு போட்டு. ஐந்தாவது வேலை ஐந்து ஜோடி காலைகள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சி நீங்க
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. முன்ன வை, முன்ன வை.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முத்துகிரி மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி முதலாவதாக. இரண்டாவது ஜி we market சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்க புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி. நான்காவதாக சச்சின் கிருஷ்ணன் கல்லூரணி. சச்சின் கிருஷ்ணன் கல்லூரணி பிரிசாரணி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி.
போர்ச்சி தான் இருக்கு, உள்ள போகணும்.
ஐந்தாவதாக ஆமா வருத்தப்படுவார். சக்கமானவன் செல்வமா, வைப்பார் ராஜாவா, கட்சியா தலைவர் கலையா, சக்கமானவர் செல்ல சாமியா, தூத்திரத்த முத்தா. ஐந்து ஜோடி காளைகள் பின்னி வேலகுளம் கண்ணனா, கவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டியா, முத்துசிறி மூலக்கரை சிவா சூரன் குட்டியா, ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தருமலிங்கம் புது சின்னபுரமா. கட்டுமையான போராட்டம். தண்ணி அடிச்சுட்டு வந்துகிட்டு பின்பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு ஒய்யானா. போதும் போதும். முதல் பரிசை பெறுவதற்கு முதலாவது சக்கமானவர் செல்லசாமி எஸ் எஸ் சிவா சூரக்குடி முத்துசிறி மூல கரையா, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம் பட்டியா, ஜிவி மார்க்கண்டேயன். போடுவா போடுவா. கடுமையான சக்கமானவர் செல்லசாமியா, சுத்திரத்த முத்தா, கட்சிய தலைவர் கலையா, சக்கமானவர் செல்வமா, வைப்பார் ராஜாவா ராஜாவா, கட்சியில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா முத்து சின்னராஜ் நினைவாக அபிநயா செக்கார குட்டியா, ஜிவி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்ன புறமா, S S Siva Soorankudi, S S Siva Soorankudi, Muthusri Moolakarai.
ஓட்டிக்க, மெத மெத மெத.
கடுமையான போராட்டம். அடைக்காம ஓட்டிக்கணும் ராஜா முத்து, யாரா இருந்தாலும் அடைக்காம ஓட்டிக்கணும்ப்பா, அடைக்கப்படாது. ஆமா ஆமா. முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குட்டியா கடுமையான போராட்டம். செல்ல சாமியா செக்கமான செல்லசாமியா, சுத்திரத்த முத்தா, கட்சியர் தலைவர் கலையா, வைப்பார் ராஜாவா, சக்கமான செல்வமா. ஐந்து ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க ஆனாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக.
எங்களுக்கு தெரியும்ப்பா.
இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி மூன்றாவதாக. பக்கவாட்டில் கட்சி கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா சின்ராஜ் நினைவாக பின்சாரதி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி கட்சி கிருஷ்ணன் கல்லூரணி நான்காவதாக. ஐந்தாவதாக எம் கண்ணன் வேலங்குளம். வேலங்குளம். 5 ஜோடி காளைகள் 4 பரிசுக்கு 5 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானாலும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி சூரங்குடி முதலாவதாக. இரண்டாவது சட்டமன்ற உறுப்பினர் ஜி வி மார்க்கண்டேயன் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கிச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா செக்காரக்குடி முத்து சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி. பக்கவாட்டில் கவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி, வடக்கு சிலுக்கப்பட்டி கலையா செல்லச்சாமியா, கலையா செல்லச்சாமியா. அதிசயமான மாடு, அதிசயமான சாரதி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்க புது சின்னபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி நான்காவதாக கெச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி சின்ராஜ் பின்சாரதி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி செக்காரக்குடி ஓட்டியிருந்த வைப்பார் ராஜா. 5 வருஷத்துக்கு 4 ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு நீயா நானும் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாற்றி உரிமையாளர் போட்டுப்பா போட்டுப்பா போடுறா. முதலாவது நீங்க போட்டுப்பா. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக ஜி வி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்க புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி நான்காவது செச்சில் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா பின்சாரதி சின்ராஜ் நினைவாக அபிநயா செக்காரக்குடி நான்காவதாக. 4 ஜோடி கலையா வைப்பார் ராஜாவா கச்சேதலா கலையா ஜகமலம் செல்லசாமியா துச்சத்த முத்தா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கையில தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக ஜி மார்க்கண்டேயன் சட்டமன்ற உறுப்பினர் விளாத்திகுளம் தர்மலிங்கம் புது சின்னையாபுரம் இரண்டாவதாக. பக்கவாட்டில் சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி பக்கவாட்டில் மூன்றாவதாக கிருஷ்ண கிருஷ்ணன் கல்லூரணி. போட்டுப்பா போடுப்பா. அபிநயா செக்காரக்குடி பக்கவாட்டில் போட்டு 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 போட்டு. செல்ல சாமியா சுந்தரத்த முத்தா வைப்பார் ராஜாவா கச்சேரி தலைவர் கலையா. நாலு ஜோடிக்கு நாலு ஜோடி, நாலு பரிசுக்கு நாலு ஜோடி காளைகள் வந்தாச்சு வந்தாச்சு. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஜி மூலக்கரை. பக்கவாட்டில் சுத்தியத்த முத்து ஜி மார்க்கெட் சட்டமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் புது சென்னை அவர் இரண்டாவதாக, மூன்றாவதாக கொச்சின் கிருஷ்ணன் கல்லூரணி அபிநயா செக்காரக்குடி பக்கவாட்டில்.
சைடு வை, சைடு வைக்க, இந்த சைடு வைக்க.
ரெண்டாவது எம்எல்ஏ, மூணாவது வடக்கு சிறுக்கம்பட்டி சபரிமுத்து, நான்காவது கிருஷ்ணன்.
நிப்பாட்டிக்க. அவங்க.